நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Madras High Court recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு மாதிரி வச்சுருக்காங்க. மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. 2329 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Job of location anywhere Tamil Nadu. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டு எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்கலாம். இந்த வேலை அப்படின்னா post name, education qualification, age limit, salary detail எல்லாமே கிளியராக பார்க்கணுன்னா, கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாம் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. கீழே இருக்கிற பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை அப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாம். போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா examiner, reader, senior bailiff, junior bailiff, process writer, xerox operator, driver, copyist attender, office assistant, cleanliness worker, scavenger, gardener, watchman, night watchman, night watchman, watchman, sweeper, waterman, water woman post, மசாலாச்சி போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர் போஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகிருக்கணும். ரீடர் போஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகிருக்கணும். சீனியர் பெய்லீஃப் போஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகிருக்கணும். ஜூனியர் பெய்லீஃப் போஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகிருக்கணும். ப்ராசஸ் ரைட்டருக்குமே வந்து 10th SSLC pass ஆகிருக்கணும். செராக்ஸ் ஆப்ரேட்டர் எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகிருக்கணும். டிரைவர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 8th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. காப்பியஸ்ட் அட்டண்டருக்கு வந்து 8th pass, office அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 8th pass பண்ணியிருக்கணும். கிளீன்லெஸ் ஒர்க்கர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா gardener, watchman, night watchman, sweeper, water woman, water man, மசாலாச்சி இவங்களுக்கெல்லாம் வந்து read and write Tamil, Tamil எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து மினிமம் 18 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 37 வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரி. அதாவது டேட் ஆஃப் பர்த்து 1/7/1987க்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், அடுத்து MBC caste, DC caste, BC கேஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசிஎம் கேஸ்ட்டுக்கெல்லாம் வந்து மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 34 வயசு. டேட் ஆஃப் பர்த் வந்து 1/7/1990க்கு மேலே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 32 வயசுங்க. டேட் ஆஃப் பர்த்து 1/7/1992க்கு மேலே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புனுங்க உங்களுக்கு மாத சம்பளம் சேலரி டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்ப்போங்க ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாமினர் போஸ்ட்டுக்கு வந்து மாதம் reader post, senior bailiff post இவங்களுக்கெல்லாம் வந்து மாதம் 19,500லேருந்து தொடங்கி 71,900 வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ப்ராசஸ் ரைட்டர், செராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து 16,600லேருந்து தொடங்கி 60,800 ரூபாய் வரைக்கும். Copyist attender, office assistant post, cleanliness, watchman, night watchman, sweeper இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து தொடங்கி 58,100 வரைக்கும் பெர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் OMR மெத்தடில் நடக்குங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண வந்து ஸ்கில் டெஸ்ட், ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து வைவா வாய்ஸ் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படுங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான நம்ம டீட்டெயில் ஃபுல்லாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 500 ரூபாய், அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 500 ரூபாய் கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க பெர் மந்த் ஒரு ஆளுக்கு. பேமெண்ட் மோடு வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/6/2024 ஜூன்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26/6/2024 ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.